எனக்கு ஒரு யோசனை தோணுச்சுங்க. அது சரியா தப்பா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. பட் அதை செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறது வந்து எனக்கு தோணுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்க்குற இடம் வந்து நம்ம பார்க்கக்கூடிய எல்லா இடத்துலையும் வந்து நெகிழி, அதாவது பிளாஸ்டிக்கு ப்ளஸ் வந்து பாலித்தீன் கவர், இது இல்லாத இடமே நம்மளால் பார்க்க முடியல. பிளாஸ்டிக் இல்லாத இடத்த கூட வந்து நம்ம பார்த்துடலாம். பட்டு பாலித்தீன் கவர்ஸ் இல்லாத இடமே நம்மளால் பார்க்க முடியல. அந்த பாலித்தீன் கவர் வந்து நமக்கு நம்மளுடைய நிலத்துக்கு வந்து எவ்வளோ பாதிப்பை உண்டாக்கும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு அந்த படித்தவங்களுக்குலாம் தெரியும். பட் வந்து அந்த படிக்காதவங்களுக்கு தான் கொஞ்சம் வந்து அது தெரியறதில்ல. அதனுடைய பயன்பாடை வந்து தவிர்த்துக்கணும், அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து நிறைய தெரியறதில்ல. அதனால தான் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அது உணவுப் பொருள் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை எது வேறு எந்த பொருள் வாங்குறதாக இருக்கட்டும், பிளாஸ்டிக் பாலித்தீன் கவர் வந்து பயன்பாடு வந்து அதிகமாகிடுச்சு. அதை யூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுறோம், அப்படியே வந்து இப்போது உதாரணத்துக்கு ஒரு சாப்பாடு வாங்குறோன்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்டு எல்லாத்தையுமே அதுக்குள்ளே போட்டு அப்படியே தூக்கி எறிஞ்சிடுறோம். ஓகேவா? பட் அது மக்குமா, மக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியறதில்ல வந்து மோஸ்ட்லி. இதை வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணலாம்? க்ளீன் பண்ணலான்னா வந்து பயன்பாடை வந்து குறைக்க முடியல. ஏன்னா கவர்மெண்ட்டே எவ்வளோ ரூல்ஸ் போடுது. ஆனால் கவர்மெண்ட்டே வந்து பாலித்தீன் கவர் வந்து விற்கிறவங்கள வந்து ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி பெருசாக வந்து தெரியறதில்ல. பாமரப்பட்ட மக்கள் தான் அதில் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதனுடைய ப்ரொடக்ஷனை நிறுத்திட்டா குறைஞ்சிரும். பட் அது வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து பண்ணுறதில்ல. ஓகேங்களா? ஓகே. பட் எனக்கு என்ன ஐடியா தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலித்தீன் கவர் பயன்பாடை எப்படி குறைக்கலாம்? ஓகேங்களா? அதாவது பயன்படுத்தியாச்சு, இனிமேல் வந்து பயன்படுத்தின பாலித்தீன் கவர்ஸ் கிடக்கக்கூடிய நிலத்தில் அங்கங்கே கிடக்கக்கூடிய பாலித்தீன் கவரை எப்படிலாம் வந்து அதை வந்து சுத்தப்படுத்தி பண்ணலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஐடியா தான் வந்து எனக்கு தோணுச்சு. என்ன பண்ணலாம் அப்படின்னா, பாலித்தீன் கவர் ரோட்டோரங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பஸ்ஸில் ஏறி நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அப்படியே ஜன்னல் வழியாக எட்டி பாருங்கள், பாலித்தீன் கவர் இல்லாத இடமே கிடையாதுங்க. ஓகேங்களா? எல்லாம் அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு பஸ்ஸில் போகும்போது பஸ்ஸு வெளில தூக்கி எறிஞ்சிடுறோம், சாப்பிட்டு ஹோட்டலுக்கு வெளில போட்டுறோம். இந்த மாதிரி தான் வந்து நடக்குது. ஸோ நான் டேரெக்டாக என்னோடய ஐடியா என்னென்னு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நம்ம கவர்மெண்ட் ஒரு ரூல் போடணும். ஓகேங்களா? எப்படின்னா வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பாலித்தீன் கவர்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி, அதாவது எங்கெங்கெல்லாம் கிடக்குதோ அதை எடுத்துகிட்டு வந்து விற்கணும். ஓகேங்களா? கவர்மெண்ட்டே அதை வந்து வாங்கணும். இவ்வளோ ஒரு கிலோ இவ்வளோ ரேட்டு, பிளாஸ்டிக் இவ்வளோ ரேட்டு அப்படின்ற மாதிரிக்கு வாங்கினாங்க அப்படின்னா அது ரொம்ப உதவியாக இருக்கும். பல அதாவது என்ன சொல்கிறது, வேலை இல்லாதவங்களுக்கும் வேலை கிடைச்ச மாதிரியாகவும் இருக்கும்.